ஜோதிடம் என்ற ஒரு அற்புத சாஸ்திரம், நவகிரகங்கள். அந்த நவகிரகங்களிலே குறிப்பாக இரு கிரகங்களை பற்றியதான சில விசேட செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என சொல்லி ஒரு சிந்தனை. அந்த அமைப்பிலே நைசர்க்கிய பலம் என சொல்லுவோம், அதாவது இயற்கையான பலம். அந்த இயற்கையான பலத்திலே மிகவும் பலம் குறைவான கிரகம் யார் என சொல்லி பார்க்கும் பொழுது புத பகவான். அவருக்கு அடுத்தபடியான ஒரு பலம் பொருந்திய கிரகமாக வருபவர் செவ்வாய். இவ்வாறு நவ கிரகங்களிலே ஒருவரை விட ஒருவர் சற்று பலமானவர் என சொல்லி வரிசைப்படுத்தி வரும் பொழுது அந்த அமைப்பிலே மிக அதீத பலத்தோடு இருப்பவர் ராகு, அவரை விட பலம் கொண்டவர் கேது. அதுதான் உண்மை. இயற்கையான பலம், நைசர்க்கிய பலம் என சொல்லி சொல்வார்கள். அந்த தன்மையிலே அதீத பலம் கொண்டவன் ராகு பகவான், ராகு பகவானை விட பலம் கொண்டவர் கேது. எனவே நவ கிரகங்களிலே அந்த இரு கிரகங்களுக்கும் நாம் சற்று முக்கியத்துவம் தர வேண்டியதான சூழல் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த உலகில் பிறந்த எவராக இருந்தாலும் அவரது ஜாதகத்திலே ஓரிடத்தில் ராகு பகவானும், அந்த ராகு பகவான் இருக்கின்ற ராசிக்கு நேர் ஏழாவது ராசியிலே கேது பகவானும் இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதுமே ஒருவருக்கு ஒருவர் நூத்தி எண்பது வாகை என்றதான ஓர் கணக்கிலே அப்பிரதட்சணமாக பலம் வருவார்கள். இதுவும் உலகறிந்த ஒரு உண்மை. அந்த தன்மையிலே பனிரெண்டு ராசிகளிலும் ஏதேனும் ஒரு ராசியிலே ராகு பகவானும் ஏதேனும் ஒரு ராசியிலே கேது பகவானும் இருக்க இப்பூவுலகில் நாம் அத்துணை பேரும் ஜனனம் எடுக்கிறோம். அவ்வாறு அந்த ஜனனத்திலே பிறப்பிலே ராகு பகவான் இருக்கும் வீடு அதை அனுசரித்து, கேது பகவான் இருக்கக்கூடியதான ராசி அதை அனுசரித்து நாம் வணங்க வேண்டிய செல்ல வேண்டிய ஆலயங்கள் என சொல்லி ஒரு பட்டியல் உண்டு. அந்த அமைப்பிலே அந்த இறை தன்மையோடு நாம் நம்மை தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக ராகு கேதுவனுடைய சுப தன்மைகளுக்கு நம்மை நாம் ஆளாக்கி கொள்ளலாம் என்பது நிதர்சனம் உண்டு. ராகு கேதுவினுடைய அமைப்பிலே ஒரு சில ஆலயங்களை பார்த்தோம். அந்த அமைப்பில் மீண்டும் அதனுடைய தொடர்ச்சியாக கன்னிராசியில் ராகு இருக்க பிறந்தவர்களுக்கு உண்டான ஆலயம் என்ன என சொல்லி கேட்டால் கேரளாவில் இருக்கக்கூடியதான மன்னார் சாலை. அந்த கோவில் பேரே பாம்பு கோவில் என சொல்வார்கள். இந்த கோவில் பேரே பாம்பு கோவில். ரொம்ப விசேஷமான இடம், மிக அற்புத அதிர்வுள்ள ஒரு இடம். சர்ப வழிபாடு அதற்கு மிக கனம் தந்து அங்கே அந்த சர்ப வழிபாடு அனுதினமும் நடக்கக்கூடிய இடம் கேரளாவில் மன்னார் சாலை. அங்கு சென்று கன்னியில் ராகு இருக்க பிறந்தவர்கள் ஆயுள் முழுக்க வருடம் ஒரு முறையோ இருமுறையோ சென்று அந்த மன்னார் சாலையில் இருக்கக்கூடியதான அந்த நாகராஜ பெருமானுக்கு நமஸ்காரம் செய்து ஒரு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வாருங்கள். கன்னி ராகுவால் நீங்கள் அற்புத பலன்கள் பெறுவதை அனுபவத்தில் நீங்கள் காணலாம். நீங்கள் பிறக்கின்ற காலத்திலே கன்னி ராசியில் ராகு பகவான் இல்லை என்றாலும் நிச்சயமாக கோச்சாரத்திலே பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறை அவசியம் கன்னி ராசியில் வந்து அந்த ராகு பகவான் ஒன்றரை வருடங்கள் இருப்பார். அந்த காலகட்டத்தில் இந்த உலகில் பிறந்த அத்துணை பேரும் செல்ல வேண்டிய ஆலயம் கேரளாவில் உள்ள மன்னார் சாலை அந்த பாம்பு கோயில். அந்த ஒன்றரை வருட காலகட்டத்திலே குறைந்தபட்சம் ஒரு இரண்டு முறையாவது சென்று அந்த இறைமூர்த்தத்தை வழிபாடு செய்து வாருங்கள். நிச்சயமாக கன்னி ராகு உங்களுக்கு நன்மையே செய்யும். அதேபோல் கன்னியில் ராகு என்றால் மீனத்தில் கேது. கன்னியில் ராகு இருக்க பிறந்தவர்களுக்கு அவசியம் மீனத்தில் கேது இருக்கும். அவ்வாறு மீனத்திலே கேது இருக்க பிறந்தவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் வாழ்நாள் முழுக்க சென்று வழிபட வேண்டிய ஒரு அற்புத ஆலயம் மணக்குள விநாயகர் பாண்டிச்சேரி. மணக்குள விநாயகர் பாண்டிச்சேரி. அங்கு சென்று அந்த விநாயகர் பெருமானை வணங்கி வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன் உண்டு. இல்லை என்றால் பழனி அடிவாரத்தில் இருக்கக்கூடியதான பாத விநாயக பெருமான், அந்த பாத விநாயக பெருமானுடைய சன்னதி அங்கு ஏற்பட்டு நானூறு வருடங்கள் ஆகிறது. மிக பழமையான விநாயக பெருமான் எளிமையாய் அமர்ந்திருப்பார். அந்த பாத விநாயகரை ஒரே ஒரு முறை வலம் வந்து அங்கே ஒரு சிதறுக்காய் தேங்காய் உடைத்து உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை சொல்லி செல்லுங்கள். மீனத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய பிரச்சனைகளிலிருந்து மிக அழகாக நீங்கள் வெளிப்பட்டு விடலாம், வெளியே வந்து விடலாம். இதுவும் அனுபவத்தில் நாங்கள் அனுதினமும் கண்டு கொண்டிருக்கக்கூடியதான உண்மை. மீனத்தில் கேது இருக்க பிறந்தவர்கள் எவர் வந்தாலும் நான் அவர்களை வெளிப்படுத்துவது ஒன்று பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடியதான மணக்குள விநாயகர் அல்லது பழனி அடிவாரத்தில் இருக்கக்கூடியதான பாத விநாயகர். அதை நீங்கள் தவறாமல் பின்பற்றி வாருங்கள். நிச்சயம் உங்களுக்கும் நன்மை உண்டு.